Hello dears, welcome to Madhudilip samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஒரு அரை கிலோவுக்கு பக்கமாக வந்து நான் எடுத்திருக்கேன் வந்து சேனக்கிழங்கை. அதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் நல்லா ஒரு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக புளி கரைச்சல் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம சேனக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்கு ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்து வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு வரமிளகா, ஒரு காஷ்மீரி சில்லி, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ஒரு பெரிய பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் மல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சொல்ல மறந்துட்டேன், கரகரப்பாக அரைச்சிக்குங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம வேக வச்ச இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து நம்ம ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தாராளமாக ஆட் பண்ணிக்கிங்க. அதில் அரைச்ச பேஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரியறதுக்கு வதக்கணும். ஒரு பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்து கொஞ்சமாக வந்து மல்லித்தூளும் இதில் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு மிக்சி ஜாரில் அரைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இதில் தனியாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வேக வச்சதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா அப்பப்போக்கி திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. இந்த மாதிரி அளவுக்கு ஃபுல்லாக ரோஸ்ட் ஆகணும். இப்போ அவ்வளோ சூப்பரான ஒரு சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.